சிவபெருமானின் அருட்கடாட்சம் நிறைந்த நன்னாளே மகா சிவராத்திரி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று உலகம் முழுவதும் ஒலிக்கும் இந்த வேளையில் சிவபெருமானின் அருளை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த இரவின் 4 கால பூஜையின் சிறப்புகள் என்ன? வாருங்கள், பக்தி பயணத்தை தொடங்கலாம். பார்வதி தேவி சிவபெருமானை குறித்து பூஜை செய்த நாள் மகா சிவராத்திரி. அம்பிகை பூஜை செய்த மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசி தினமே மகா சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. மாசி மாதத்தின் மகா சிவராத்திரி விரதம் இருந்து வழிபாடு செய்தால் ஓர் ஆண்டின் அனைத்து சிவராத்திரிகளிலும் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நாம் மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபாடு செய்து சிவபெருமானின் அருளை பெறலாம். மகா சிவராத்திரி நன்னாளில் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி விரதம் இருக்க வேண்டும். மாலை சிவபூஜை செய்வதற்கு முன்பாகவோ ஆலயம் சென்று தரிசனம் செய்வதற்கு முன்பாகவோ மீண்டும் நீராட வேண்டும். பின்பு இரவு முழுவதும் விழித்திருந்து 4 கால பூஜைகள் செய்து சிவபெருமானை வழிபட வேண்டும். இப்ப நம்ம 4 கால பூஜைகளை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு கால பூஜைக்கும் என்ன பலன்கள் கிடைக்கும், ஒவ்வொரு கால பூஜையின் நேரம் என்ன என்பதை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. முதல் ஜாமம் மாலை 6 மணி முதல் 9 மணி வரை. அபிஷேகம் பஞ்சகவ்யம். இந்த காலத்துல சிவபெருமானை ஸ்ரீ சோமாஸ்கந்தராக வழிபட வேண்டும். உமையவளோடும் கந்தனோடும் காட்சி தரும் இந்த வடிவம் இல்லறம் நல்லறமாக விளங்கவும் மழலை செல்வம் வேண்டுவோர்க்கும் அருள்பாலிக்கும் உன்னத வடிவம். இரண்டாம் ஜாமம் இரவு 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை. அபிஷேகம் பஞ்சாமிர்தம். அறிவின் வடிவான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டிய காலம் இது. கல்வி, யோகக்கலை, இசை மற்றும் கலைகளை கற்பிக்கும் ஞானாச்சாரிய திருக்கோலமே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி திருவடிவம். தட்சிணம் என்பதற்கு தெற்கு, ஞானம், சாமர்த்தியம், ஆற்றல், ஆளுமை, யோகம் மற்றும் வீரம் என பல பொருட்கள் உண்டு. இவை யாவற்றையும் உடையவர் ஆதலால் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி எனப்படுகிறார். இவர் தெற்கு நோக்கி அமர்ந்திருப்பவர். ஆலமர நிழலில் அமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு மௌனமாய் உபதேசித்த ஞானாச்சாரியனை வணங்குவோம். மூன்றாம் ஜாமம் இரவு 12 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை. அபிஷேகம் தேன் அபிஷேகம். லிங்கம் என்றால் உருவம், உற்பவம் என்றால் வெளிப்படுதல் என்று பொருள். லிங்கோற்பவம் என்ற சொல்லுக்கு உருவமற்ற இறைவன் வடிவம் கொள்ளுதல் என்று பொருள். லிங்கபானத்தின் நடுவில் சந்திரசேகர் திருமேனி போல் அமைந்திருப்பதே லிங்கோத்பவ வடிவம். இறைவனின் இத்திருக்கோலத்தை மூன்றாம் கால பூஜையின் போது நினைத்து வழிபட சகல செல்வங்களும் கிடைப்பதோடு இறைவனின் பரிபூரண ஆசையும் கிட்டும், ஞானமும் மோட்சமும் கிட்டும்.
நான்காம் ஜாமம் அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை. அபிஷேகம் கரும்புச்சாறு. சிவபெருமானின் திருக்கோலங்களுள் உன்னத வடிவாக திகழ்வது ரிஷபாரூட மூர்த்தி. திருக்கோயில் திருவிழாக்களில் பெருமானின் ரிஷப வாகன காட்சியை காண அடியார்கள் காத்து நிற்பர். அதிகாலை பொழுதில் கருணை வடிவான ஸ்ரீ ரிஷபாரூட மூர்த்தியை வழிபட சகல சௌபாக்கியமும் கிட்டும். இந்த மகா சிவராத்திரியில் முறைப்படி இறைவனை வழிபட்டு இறைவனின் அருளை பரிபூரணமாக பெறுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த மகா சிவராத்திரியில் நாம் கண்ட இந்த தகவல்கள் உங்கள் மனதிற்கு நிறைவை தந்திருக்கும் என்று நம்புகிறேன். அந்த ஈசனின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இந்த தெய்வீக தகவல்கள் உங்களைப் போலவே உங்கள் நண்பர்களும் உறவினர்களும் பெற்று பயன்பெற இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். சிவபெருமான் மீதான உங்கள் பக்தியை லைக் பட்டனை அழுத்தி தெரியப்படுத்துங்கள். இதே போன்ற இன்னும் பல ஆன்மீக ரகசியங்கள், புராண கதைகள் மற்றும் வழிபாட்டு முறைகளை தெரிந்து கொள்ள நமது Purple Sky Infotainment சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஓர் சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கும் வரை ஓம் நமச்சிவாய. விழித்திருப்போம், அருள் பெறுவோம்.